நைன்டீன் கண்டஸ்டன்டா ஆக்டர் கமருதீன். இவர் ஒரு சென்னை பையன் தான். ஸ்டார்டிங்ல ஐடி ஜாப் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் சினிமாவில இன்ட்ரெஸ்ட் இருந்த காரணத்தினால அந்த ஜாப்பை குவிட் பண்ணிட்டு சினிமால ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. அப்படி ட்ரை பண்ணும்போது தான் யூடியூப் சேனல்ஸ்ல வெப் சீரிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. காதல் கொண்டேன், எனிதிங் பட் கல்யாணம், நீங்கா நினைவுகள், இந்த மாதிரி வெப் சீரிஸ் எல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா விஜய் டிவில மகாநதி அப்படின்னு ஒரு சீரியல்ல ஹீரோவா ஆக்ட் பண்ணிருக்காரு. இப்போ வரைக்குமே சீரியல்ஸ்ல நடிச்சிட்டு தான் இருக்காரு. பட் அடுத்த லெவலுக்கு, நெக்ஸ்ட் லெவலுக்கு போகணும் அப்படின்னு ஒரு ரீசனுக்காக பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காரு. And last but not least அப்படின்ற மாதிரி டுவெண்ட்டி கண்டஸ்டண்டா நம்ம பார்க்க போறது அகோரி கலை. இவருடைய உண்மையான முழு பெயர் கலையரசன். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் இவர். இவர் ஏழு வயசுல இருந்து சாமி மூலமா அருள்வாக்கு சொல்றத வழக்கமா வச்சிட்டு இருந்திருக்காரு. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து நாட்டுப்புற கலைகளை ஈடுபட்டு அந்த கலைகள்லாம் நல்லா கத்துக்கிட்டு அந்த கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த இளைஞர்களுக்கு நாட்டுப்புற கலைகளை சொல்லி கொடுக்கிற ஒரு ஆசிரியராகவும் இருந்திருக்காரு. அதுக்கப்புறம் இவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன ப்ராப்ளம் அப்படின்னு தெரியல. சடனா பார்த்தா அகோரி கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அகோரியா மாதிரி எலும்பெல்லாம் தின்ன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியால பேசிட்டு உட்காந்துருந்து கேஸ் எல்லாம் வாங்கி பல சர்ச்சைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு தன்னோட ஃபேமிலியை பிரிஞ்சு இந்த மாதிரி பல வேதனை வலிகளை அனுபவிச்சதுக்கு அப்புறமா தான் இதெல்லாம் விட்டுட்டு தன்னோட ஃபேமிலி கூட மறுபடியும் சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிருக்காரு. பட் இப்ப வரைக்குமே அந்த அகோரி வாழ்க்கை இவர் ரொம்பவுமே டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குதா. இந்த இதுல இருந்து கொஞ்ச நாச்சும் வெளியே வர்றதுக்காக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே போறாராம். அப்படி உள்ள போயிட்டு அந்த அகோரி வாழ்க்கையில இருந்து வெளியில வந்துட்டாலே ரொம்ப சக்சஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிருக்காரு. என்ன பண்றாரு, எப்படி பண்றாரு அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து ஷோஸ் அப்பப்ப பார்த்துட்டு தெரிஞ்சுக்குவோம். சோ பல துறைகள் பல ஃபீல்டுல இருந்து வித்தியாச வித்தியாசமான மனிதர்களை உள்ள புடிச்சு போட்டிருக்காங்க. அவங்களுக்குள்ள இருந்து எப்படி கண்டென்ட் எடுக்க போறாங்க, என்னென்ன டாஸ்க்லாம் இருக்க போகுதுன்னு தெரியல. பிக் பாஸ் இந்த சீசன் ரொம்பவுமே டஃபா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காப்ல. அப்படி என்னத்த டஃபா கொடுத்து என்னென்ன டாஸ்க்லாம் கொடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இப்ப நம்ம பார்த்த கண்டஸ்டன்ட்ல யார் ஒர்த்தான கண்டஸ்டன்ட், யார் ரியல் டேலண்ட் அப்படின்றது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி தெரிஞ்சவங்களே கமெண்ட் பண்ணிட்டு போங்க.